ஃப்ரெண்ட்ஸ், தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு பர்ஃபெக்டான ஸ்டோரி கேட்டுட்ருக்கேன். பர்ஃபெக்டாக இல்லையானே நான் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும். தயவுசெய்து சொல்லுங்கள் பர்ஃபெக்டாக இல்லையா அப்படிங்கிறத. அண்டு ஸ்டோரி நேற்று வரைக்கும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக சஸ்பென்ஸ்லேயே போயிட்டுருக்கு இல்லையா? இன்றைக்கி அந்த சஸ்பென்ஸ் உடச்சிடலாமா? பர்ஃபெக்டாக, சூப்பராக, ஜாலியாக இங்கே எல்லாருக்கும் எனக்கும் சேர்த்து ரொம்ப நேரம் சஸ்பென்ஸாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல. ஸோ இன்றைக்கி உடச்சிடலாம். எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு சஸ்பென்ஸ் இன்றைக்கி உடைப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்டோரி சொல்லும்போது தெரியும். ஓகேவா? மறுபடியும் கோச்சிக்காதீங்க ப்ளீஸ். இன்றைக்கி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லலையே அப்படின்ட்டு எவ்வளோ நேரம் போகுதோ அதை பொறுத்து. மா நீ ஏன் பேசி தேவையில்லாமல் 3 நிமிஷம் வேஸ்ட் பண்ணாதாம்மா, ஸ்டோரியை சொல்லுமா, அதானே புரியுது எனக்கு. ஓகே, கேட்கலாம். நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுக்குள்ளேயே அவங்க ஒரு கான்ஃபிடென்ட், கன்ஃபியூஷன் எல்லாமே இருக்கிற மாதிரியும் இல்லாத மாதிரியும் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட எப்படியாவது அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறத சொல்லிடலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன், கேளுங்க. இவங்க அவங்க ஃபோனுக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து தூங்கிடுவாங்க இல்லையா? ஸோ பேச முடியாது. அடுத்த நாள் காலையில் அவங்க கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும். சாரிடா, என்னால் உங்ககிட்ட பேச முடியல, இங்கே வந்ததுலேருந்து அந்த ஆடிட்டிங் 1 வீக்கில் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒர்க் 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 ஒர்க்கும் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப டயர்டாக இருந்தோம், ட்ராவலிங் வேறு வந்தோம் இல்லையா? ஸோ வந்ததுமே அந்த உடனே ஆஃபீஸ் ஒர்க்குக்கு போயாச்சு. ஓரளவுக்கு அந்த ஃபைல்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஆடிட்ஸ் எல்லாம் ரொம்ப முடியல, பயங்கர தலைவலி. அப்புறம் ஈவினிங் வந்துட்டு சாப்பிட்டுட்டு டயர்டில் நாங்கள் 3 பேரும் ஒரே ரூமில் ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ தூங்கிட்டோம், என்னால் உனக்கு எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல, சாரிடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து ஒரு மெசேஜ் போட்டிருப்பாங்க. இவங்க அந்த மெசேஜை பார்த்துட்டு அழகாக ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணி அவங்களுக்குள்ளேயே ஸ்மைல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ நல்லா ரெஸ்ட் எடு, ஹெல்த்தை பார்த்துக்கோ, ஒழுங்காக சாப்பிடு, முடிஞ்சால் பண்ணு, எனக்கு பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, நீ எப்போ ஃப்ரீயாக இருக்கோ அப்போ பண்ணு, நான் எங்கே போயிட போகிறேன், இங்கே தான் இருப்பேன், எவ்வளோ நாள் ஆனாலும் வெயிட் பண்ணுறேன், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல் நார்மலாக தான் போயிட்டுருக்கு, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைட்லேருந்து ஒரு மெசேஜ் போகும். அவங்களுக்கு இந்த மெசேஜ் எல்லாம் பார்த்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம பவி, ஏன் பவி என்னை இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாளா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறா, நான் பேசலன்னு சொன்னாலும் ஓகே சொல்கிறா, இன்னார் கூட இருக்கிறேன்னு சொன்னாலும் ஓகே சொல்கிறா, நான் இங்கே போகிறேன்னு சொன்னாலும் ஓகே சொல்கிறா, எல்லாத்துக்கும் ஓகே சொல்கிறா, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஜஸ்ட் அவ கூட பேசினாலே கோவப்படுவா, இப்போது எனக்கே ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்குது, என்னால் நம்பவே முடியல, இது என்னோட பவியா அப்படின்னு ஒரு டவுட் வேறு வருதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஐ மீன் இது வந்து ஹனியோட தாட்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க சிரிச்சுட்டே இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹே என்னாச்சு, அவங்க வந்து தேன்மொழி அப்படி கூப்பிடுவாங்க, சாரி தேன்மொழின்னு கூப்பிடுவாங்க. ஹே தேன்மொழி என்னாச்சு, இங்கே எங்கள் எல்லாருக்கும் மண்டை பிச்சுக்கிட்டு போகுது, நீ மட்டும் என்ன ஸ்மைலிங் கூட இருக்க அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை அப்படிம்பேன். ஏய் என்னமோ எங்ககிட்ட மறைக்கிற, என்ன விஷயம் அப்படிம்பாங்க. சச்சா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏய் உண்மையை சொல்லு, ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே ரகசியம் இருக்கக்கூடாது, இது ரகசியமா இல்லையான்னு எனக்கே தெரியல. அப்புறம் ரகசியத்தை நானும் பார்க்குறேன், எவ்வளோ நாளைக்கு இப்படி மறைச்சி வைக்கிற அப்படின்ட்டு. பா போதும் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னமோ டிஃப்ரெண்ட்டாக வெக்கம் வேற படுற மாதிரி தெரியுதே, ஆமாம் நீ வேற கம்முன்னு வாடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போயிடுவாங்க. இங்கே இவங்களும் ஆஃபீஸ்க்கு வருவாங்க. அப்போது ஆஃபீஸ் குயின் கேட்பாங்க. ஆஃபீஸ் குயின் நல்லா ஆயிடுச்சுல, செட் ஆயிடுச்சு, பரவாயில்ல அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். எனக்கு அவங்க பேரும் மறந்து போச்சு சொல்ல போனால், என்ன பேர் சொன்னான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ அதை விட்டுருவோம். ஸோ ஆஃபீஸ் குயின் பார்த்தீங்க அப்படின்னா ஹே பவி ஹாய் அப்படிம்பாங்க. ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக பேசிட்டு இருப்பாங்க. என்ன நேற்று ஏதாவது சொன்னியா? ஆ சொன்னேனே. என்ன சொன்னேன்? குட் நைட் சொன்னேன். என்னது குட் நைட் சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. குட் நைட் சொன்னியா? ஏ நீ தானே உன் மனசில் இருக்கிறது சொல்கிறேன்னு சொன்னா. ஆ சொல்லிட்டியா? சொல்லிட்டேனே. எப்படி சொன்ன, என்ன சொன்ன என்ன சொன்னேன்னு கேட்பா. ஏ ரிலாக்ஸ், நீ ஏன் இவ்வளோ ஏன் ரிலாக்ஸ் சொன்னேன், அவகிட்ட சொல்ல என்கிட்டயே நான் சொல்லிக்கிட்டேன் அப்படிம்பா. என்னது? ஆமாம் ஃபஸ்ட்டு நான் என்கிட்ட சொல்லிக்கிட்டேன், எனக்கு ஒரு கிளாரிட்டி கொண்டு வந்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் தான் நான் அவகிட்ட சொல்லணும். அண்டு எனக்கு நேற்று அவகிட்ட குட் நைட் சொல்ல மட்டும்தான் என்னால் முடிஞ்சிச்சு, ஃபுல்லாக பேச முடியல அப்படிம்பாங்க. உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இதில் என்ன கஷ்டம் இருக்குது, போய் வேலையை பாருடி, தேவையில்லாமல் காலைல வந்து எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்ப, என்கிட்ட வந்து புலம்பவில்லை, அப்போ பார்த்துக்கிறேன்டி உன்னைய. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை, என் ஹனி என்ன புலம்பெல்லாம் விடமாட்டான். ஓ அப்படி அவ்வளோ நம்பிக்கை? ஆமாம் அவ்வளோ நம்பிக்கை தான் என் ஹனி மேலே அப்படிம்பாங்க. என்னமோ ஹனி புராணம் பயங்கரமாக இருக்கே, தாங்க முடியலையே. ஹனியை அளவாக சாப்பிட்டு பாரு, செம்மையாக இருக்கும். அதையும் சில திங்ஸோட சாப்பிட்டு பார்த்தோன்னா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. அதை நீ கரெக்டாக எடுத்துக்கிட்டா உனக்கு நல்லது, ஹெவியாக எடுத்துக்கிட்டா உனக்கு காலி மாவனே, நீயே காலி ஆயிடுவ. ஸோ என் ஹனியை நான் எப்படி எடுத்துக்கணுங்கிறது எனக்கு தெரியும், நீ பொத்திக்கிட்டு போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களும் போயிடுவாங்க. சாரி ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத வேர்டு யூஸ் பண்ணனா மன்னிச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி வராமல் பார்த்துக்கிறேன். ஃப்ளோவில் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசுகிற மாதிரி இதுவும் வந்துருச்சு.
ஓகேவா? சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுவாங்க. இவங்களும் வேலை பார்த்துட்டு போயிருப்பாங்க. லன்ச் முடிஞ்சிடும். எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக பேசிட்டு ஈவினிங் ஆஸ் யூஷுவல் கிளம்பிடுவாங்க. நான் அந்த கதையை வளவளன்னு இழுக்க விரும்பலை. ஸோ இதனால் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டேன். ஸோ ஈவினிங் வந்து ஆஸ் யூஷுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் குயின் அழகாக எடுத்துகிட்டு போய் பஸ் ஸ்டாப்பில் இறக்குவாங்க. அவங்க அங்கேருந்து வீட்டுக்கு வருவாங்க, ஃப்ரெஷ் ஆவாங்க. ஈவினிங் அகைன் அவங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அன்னைக்குமே அவங்களால சொல்ல முடியாமல் போயிடும். சொல்ல முடியாமல் போயிடும்னா அவங்களும் ஃபஸ்ட்டு 2-3 நாள் ரொம்ப ஹெவி ஒர்க்கு. அவங்க அங்கே போகிறதே 5 நாள் தான், 1 வீக் ட்ரிப்பு தான் அவங்களோட ட்ரிப்பு. ஸோ இதிலே 2 நாள் போச்சு. வீட்டுக்கு வந்துட்டா அப்போது ஃபேமிலி அது இதுன்னு சொல்லிட்டு சரியாக பேச மாட்டா. இவகிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப சரி ஓகே என்னைக்காச்சும் ஒரு நாள் இதுக்கான டைம் கிடைக்காமலா போயிடும் அப்படின்ட்டு இவங்களும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அடுத்த நாள் வந்துடும். ஏன்னா பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, அதே ஆஃபீஸ், அதே இடம், அதே இடம். ஸோ அடுத்த நாள் நைட்டு இவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பட் அவங்கக்கிட்ட இருந்து 11:30 மணிக்கு மேலே மிட் நைட்டில் கால் வரும். மிட் நைட்டில் கால் வரும். ஏய் என்ன இந்த நேரத்துக்கு கால்? இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. எந்திரிச்சு ஏய் என்ன இந்த நேரத்துக்கு கால் பண்ணியிருக்க, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை பவி சாரி அப்படிம்பாங்க. ஏய் என்னாச்சு, எதுக்கு சாரி, ஏதோ ப்ராப்ளமா சொல்லு அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு இத்தனை கேள்வி கேட்டுட்டு இருக்க, எனக்கு உன்கிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் கால் பண்ணேன். நானும் உன்கிட்ட 2-3 நாளாக பேசணும் பேசணும்னு நினச்சிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் முடியல. இப்போது என் ரூம்மேட்ஸ் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, நான் வெளியில் பால்கனியில் நின்று உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அண்டு 2 நாளாக உன்கிட்ட பேசவே இல்லையா, எனக்கு தூக்கமே வரல, ஏதோ மாதிரி இருக்குது, எதையோ மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அந்த அந்த மிஸ் பண்ணுறதுனால எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது. அப்போ தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு, உன்னை மிஸ் பண்ணுறேன், ஸோ உன்கிட்ட பேசாமல் இருக்கிறதுனால தான் எனக்கு தூக்கம் வரல அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அது புரிஞ்சிச்சு. அதான் அட்லீஸ்ட் இப்பயாவது உன்கிட்ட பேசலாம் அப்படின்ட்டு கால் பண்ணேன். நீ தூங்கிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு உன்கிட்ட பேசாமல் ஃபுல்ஃபில்லாகவே இல்லைப்பா. 2-3 நாள் ஆச்சு இன்னையோட. பட் எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ அதான் இன்னைக்கு உன்கிட்ட பேசலான்ட்டு நான் கால் பண்ணிட்டேன். நான் எதுவும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு கேட்பாங்க. ஏய் என்ன பேசுகிற நீ, உன்னை என்னைக்காச்சும் நான் அப்படி நினச்சிருக்கேனா? ஆக்சுவலாக எனக்குமே உன்கிட்ட பேசணும், நிறைய சொல்லணும், என் ஆஃபீஸில் நடந்தது வந்தது போனது எல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் நீ வேலையாக இருக்கிறதுனால என்னால் எதையும் ஷேர் பண்ண முடியல. சரி ஓகே, வேலை முடிச்சுட்டு ஃப்ரீயானது எல்லாத்தையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு என்னோட சின்ன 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 கனவுகள், சின்ன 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 ஆசைகள், சின்ன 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 ஏக்கங்கள் எல்லாத்தையும் நான் என் மனசுக்குள்ளே வச்சு அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். நீ எப்போ ஃப்ரீயாவியோ அப்போ எல்லாத்தையும் சொல்லலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ அப்படியா, நான் இப்போ கேட்க ரெடியாக இருக்கேன். உன்னோட சின்ன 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 கனவு, சின்ன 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 ஆசை, சின்ன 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 ஏக்கம் எல்லாத்தையும் சொல்லு, நான் இப்போ கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாக தான் சொல்கிறியா? இப்போ நீ கேட்க ரெடியாக இருக்கியா? ரெடியாக தான் இருக்கேன். அவங்கெல்லாம் தூங்குறாங்க நல்லா, எனக்கு எந்த பிரச்சனை இல்லை. நான் இப்போ சோஃபாவில் தான் உட்காந்துருக்கேன். நீ கேள், நீ பேசு, நீ உன்னோட ஆசைகள் எல்லாம் சொல்லு, ஏக்கங்கள் எல்லாம் சொல்லு, நீ என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிற எல்லாத்தையும் சொல்லு, நான் பொறுமையாக கேட்குறேன். இங்கே நான் சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கேன், ஸோ ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சுட்டு பாதிலே நீங்கள் ஓடிட்டு மாட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயும் ஓட மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். நீ சொல்கிற எல்லாத்தையும் இன்னைக்கு நான் கேட்க ரெடியாக இருக்கேன், நீ சொல்லு அப்படின்னாங்க. சரி அப்போ ஓகே, நான் ரெடி, சொல்லட்டுமா அப்படிம்பாங்க. சொல்லு. எப்படி சொல்கிறது? வாயில தான் சொல்லணும். ஏய் சரி சரி ஓகே ஓகே சொல்லு அப்படிம்பாங்க. இல்லை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஆமாம், நீ என்ன புதுசாக ஷாப் ஓப்பன் பண்ண போறியா, இல்லை பிஸ்னஸ் எதுவும் ஓப்பன் பண்ண போறியா, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு புலம்பிகிட்டு இருக்கேன், ஏச்சி சொல்லு அப்படிம்பாங்க. நீ என்னமோ ஈஸியாக சொல்லு அப்படின்ட்டு, எனக்கு தான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அப்படிம்பாங்க. சரி ஓகே, இப்போ என்ன பண்ண போகிற? இப்போது லேசாக ஹெட்டேக் வந்த மாதிரி இருக்குது, நான் காஃபி வைக்க போகிறேன் அப்படிம்பாங்க. ஏய் இந்த நேரத்துக்கா? உனக்கு வேணுமா சொல்லு, நான் தரேன் அப்படிம்பாங்க. இல்லை இல்லை எனக்கு வேணாம், நீ வை. சரி காஃபி வச்சுக்கிட்டே சொல்லு, நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது சூப்பர் ஐடியா இல்லை. ஸோ காஃபி வைக்கிறதுக்கு நான் இப்போது கிச்சன் ரூமுக்கு வந்துட்டேன். பாத்திரம் எடுத்துட்டேன். இந்த பாத்திரம் தான் நாம் வாழ்கிற உலகம் அப்படின்னு வச்சுக்கோ, ஓகேவா? ஓகே. ஸ்டோரி சொல்ல போறியா? அப்படின்னு வச்சுக்கோ, ஏன் சொல்கிறத மட்டும் கேளு, குறுக்க எதுவும் பேசாத அப்படிமா. ஓகே ஓகே, நான் எதுவும் பேசல, நீ சொல்லு. ஏய் அதுக்காக எதுவுமே சொல்லாமல் இருந்துடாத, நீ தூங்கிடுவேன் நான் நினச்சிருவேன். நீ கேட்டியா கேட்கலான்னு கூட எனக்கு தெரியல, அட்லீஸ்ட் அதை கொட்டேன் ப்ளீஸ் அப்படிம்பாங்க. சரி சரி நான் தூங்க மாட்டேன், நீ பேசி நான் ஊ கொட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா அப்படிம்பாங்க. நல்லா இருக்கே அப்படிம்பாங்க. நல்லா இருக்கா? ம் ம் சூப்பராக இருக்கு. சரி நீ சொல்ல போறியா இல்லை ஊ கொட்டிகிட்டே இருக்க போறியா அப்படிம்பாங்க. சரி சரி ஒன்றும் இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சொல்லு. இந்த பாத்திரம் தான் நாம் வாழ்கிற உலகம். ஸோ இதை எடுத்து நான் அடுப்பு மேலே வச்சுட்டேன். இந்த உலகம் இப்போ வெறுமனையாக இருக்குது. வெறுமனையாக இருந்தால் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல. ஸோ இந்த பாத்திரத்தில் நான் பால் சேர்க்க போகிறேன். பால் எந்த மாதிரி அப்படின்னா ரொம்ப தூய்மையானது, வெள்ளையானது அப்படியெல்லாம் இல்லை. இந்த பால் பொண்ண மாதிரி கள்ளங்கபடம் இல்லாதது, அன்பானது, ஆசையானது, பொறுமையானது, உன்னதமானது அந்த மாதிரி வச்சுக்கோ. அப்பா போதும், சரி சரி, ஒன்றை ஒன்று நான் புகழ்ந்தெல்லாம் பேசல, என் மனசில் இருக்கிறது சொன்னேன் அவ்வளோதான் அப்படிம்பாங்க. சரி ஓகே, மேலே சொல்லு அப்படிம்பாங்க. ஸோ ஒன்றை இந்த உலகத்துக்குள்ளே நான் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஸோ இந்த உலகத்துக்குள்ளே நீ வந்துட்ட. இந்த உலகத்தில் நீ மட்டும் இருந்தால் உனக்கு போர் அடிக்காது? ஆமாம் அடிக்கும். ஒன்றுமே இல்லாமல் லைஃப் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கும் இல்லையா? ஆமாம். ஸோ இந்த உலகத்தோட ஐ மீன் உன் கூட தண்ணி தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்தா எப்படி இருக்கும்? நல்லாயிருக்கும். ஹெவியாகவும் இல்லாமல் லைட்டாகவும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். தண்ணி என்ன கலர் தெரியலையே, சரி ஓகே, என்ன மாதிரி நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கும், யாருக்கும் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ தண்ணி நான் என்ன மாதிரின்னு வச்சுக்கோ. ஸோ அந்த பாத்திரத்துக்குள்ளே அந்த உலகத்துக்குள்ளே நீ நான் அந்த உலகம் 3 பேர் இருக்கும். அந்த உலகத்தில் 3 பேர் இருந்தால் மட்டும் நல்லாயிருக்கும்? கண்டிப்பாக நல்லா இருக்காது. எனக்குள்ளே கொஞ்சம் புரிதல், உனக்குள்ளே கொஞ்சம் புரிதல், கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட்டு, இதெல்லாம் நமக்கு யார் கொடுக்குறா? ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இவங்க இங்கே வரணும் அப்படின்னா இஞ்சி கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டால் தானே அந்த உலகத்தில் கொஞ்சம் காரசாரம் எல்லாம் இருக்கும். காரசாரம் இருந்தால் தானே அந்த உலகத்தில் கொஞ்சமாவது டேஸ்ட் இருக்கும். ஸோ இஞ்சி நான் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இஞ்சி மீன்ஸ் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு. நாம் இது மட்டுமே இருந்தாலுமே ஹாப்பினஸ் இருக்கும். பட் நம்மளை கண்டிக்கிறதுக்கு, பொறுப்புகள் இப்படி இரு அப்படி இருன்னு சொல்கிறதுக்கு, நல்லது கெட்டது சொல்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க வேணும்ல. இப்போது இது வெறும் ஒயிட் கலர் அண்டு இந்த உலகத்தில் நீ நானும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கோம். ஸோ கொஞ்சமாக உங்கள் அப்பா அம்மா மாதிரி சிடு சிடுன்னு இருக்கிற மாதிரி கொஞ்சமாக டீ தூள் சேர்த்துட்டா கலர்ஃபுல் வந்துடும்ல, லைஃபே பிரைட்டாக இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த போராட்டம், அடி தடி, வாக்குவாதம், வம்பு இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம லைஃப் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் அப்பாவை உங்கள் அம்மாவை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுக்கு எல்லாம் வந்துருச்சு இல்லையா? அப்படி தானே? இல்லை இல்லை, இதில் என்ன இல்லை? ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஐ மீன் இஞ்சி இருக்காங்க, பால் இருக்குது, தண்ணி இருக்குது, காப்பி தூள் இருக்குது. ஆனால் ஸ்வீட் இல்லைல்ல. ஸ்வீட் இருந்தால் தானே இது ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ என் அம்மா அப்பா என்ன மாதிரி ரொம்ப ஸ்வீட். ஓகே ஓகே, கோப்படாத, நான் ஸ்வீட் இல்லை தான் ஒத்துக்கிறேன். எங்கள் அம்மா அப்பா ஸ்வீட். ஸோ கொஞ்சமாக அவங்கள ஆட் பண்ணிக்கிட்டான். இப்போது அவங்கள எல்லாம் அந்த உலகத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் ஹாப்பியாக ஜாலியாக நிம்மதியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் இல்லையா? ஸோ அதை நான் குடித்து டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ டேஸ்ட் பண்ணிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நீ என்ன சொல்கிற?
அப்படின்னு பவி கேட்பாங்க. அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் வராமல் சைலண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஹனி என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்டோரி நல்லா இருக்கு கேட்கறதுக்கு, நம்ம எல்லாருமே இந்த உலகத்தில் இப்போது ஹாப்பியாக தானே இருக்கோம், அப்புறம் என்ன, பட் ஸ்டோரி சூப்பர் அப்படிம்பாங்க. எது ஸ்டோரி சூப்பரா? அது இல்லைம்மா, சரி எனக்கு தூக்கம் வருது நான் போய் தூங்கட்டா? ஏ நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்பாங்க. என்ன சொன்னேன்? இப்போ நீ டீயை வைக்கிற, அதுக்கு எப்படியெல்லாம் வைக்கலாம், என்னெல்லாம் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொன்னேன், அவ்வளோதானே? எது அவ்வளோதானா? கஷ்டப்பட்டு எனக்குள்ளே நான் ஃபீல் பண்ணது எதுக்கிட்ட சொன்னேன், இவன் எப்படி சொல்கிறது, இவளுக்கு விஷயம் புரிஞ்சிச்சா புரியாத மாதிரி நடிக்கிறாளா தெரியாம. டே சரிம்மா ஓகே, உனக்கு என்ன தூக்கம் வருதா? ஆமாம், உன் கூட பேசிட்டேன்ல, ஸோ சாட்டிஸ்ஃபேக்ஷன், தூக்கம் வருது நான் தூங்கட்டா அப்படிம்பாங்க. வேணான்னு சொன்ன மட்டும் தூங்காமலா இருக்க போகிற? இல்லைல்ல, சரி நீ போய் தூங்கு, நாளைக்கு டைம் கிடைச்சா பேசு அப்படிம்பாங்க. சரி ஓகே நான் போய் தூங்குறேன் அப்படிம்பாங்க. ஓ ஓ ஓகே நீ போய் தூங்கு அப்படிம்பாங்க. சரி குட் நைட் ஹனி அப்படிம்பாங்க. சொல்லு அப்படிம்பாங்க. தூங்க போறியா அப்படிம்பாங்க. ஏ இப்போ அதுதானே சொன்னேன். ஆமாம் அதான் சொன்னேன், பட் நான் சொன்ன ஸ்டோரிக்கு நீ எதுவுமே சொல்லாமல் போறியே அப்படிம்பாங்க. அதான் நல்லா இருக்குன்னு சொன்னேனே. ஸ்டோரி நல்லா இருக்கு, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரிஞ்சிச்சா? ஸ்டோரி நல்லா இருந்துச்சு, இதுக்கு மேலே என்னை எதுவும் கேட்காத, எனக்கு தூக்கம் தள்ளுது, நீ சொன்ன ஸ்டோரியில் எனக்கு நல்லா தூக்கம் வருது, ஸ்டோரி நல்லா இருந்துச்சு, நான் போய் தூங்குறேன் அப்படிம்பாங்க. ஏய் ஹனி ப்ளீஸ் பவி தொல்லை பண்ணாத, நான் போய் தூங்குறேன், நாளைக்கு பேசுகிறேன், நீ எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம் சரியா அப்படிம்பாங்க. அடி பவி, சரி okay good night, take rest, ஹெல்த்தை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டோரியை முடிச்சிடுவாங்க. ஸ்டோரியை முடிச்சுட்டு இவங்களும் டீயை குடிச்சிட்டு யோசிப்பாங்க, நாம் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் என் மனசில் இருக்கிறத போய் அவகிட்ட சொன்னா பாரு, இவளுக்கு ஸ்ட்ரைட்டாக சொன்னாதான் புரியுமோ, தேவையில்லாமல் நம்ம ஒரு கதையெல்லாம் க்ரியேட் பண்ணிட்டோமோ, புரிஞ்சிச்சா புரியலையா, இவன் நாளைக்கு ஏதாவது சொல்லுவாளா சொல்ல மாட்டாளா, எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் ஸ்டோரி நல்லா இருக்குன்னு போயிட்டா. ஐயோ என்னை போய் போய் கதை சொல்கிறவளா ஆக்கிட்டாளே, என்ன பவி இப்படி புலம்ப விட்டுட்டா. இதுக்கு தான் அவள் அப்போவே சொன்னான், யாரு ஆஃபீஸ்க்குள்ள, தெளிவாக சொல்லு, நீ தேவையில்லாமல் அதை எதுன்னு நான் அப்படி சொல்லி புரிய வைக்கிறேன், யுனிக்காக சொல்கிறேன், அதுவாக சொல்கிறேன், இதுவாக சொல்கிறேன், அவளுக்கு புரியாமல் போயிட போகுதுன்னு சொன்னான். கேட்டேனா? கேட்கலையே, அதான் மாட்டேங்கிறியே, நீ டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ட்ரை பண்ணுறங்கிற பேரில் ட்ரை பண்ணி இப்போ அவளுக்கு ஏதோ புரிஞ்சிச்சா புரியலையான்னு தெரியாமல் இப்படி புலம்பிட்டு இருக்கிறதுக்கு டேரெக்டாகவே சொல்லியிருக்கலாமா? முடியலையே, ட்ரை பண்ணனே முடியலையே, ஐயோ இதை விட வேறு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. சரி பார்ப்போம் நாளைக்கு என்ன வருது, என்ன சொல்ல போகிறாளோ தெரியலையே. ஐயோ கடவுளே, என்ன இப்படி புலம்பு விட்டாளே, ஏன்டா இப்படி புலம்புற, டேய் முடியலையே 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 அப்படின்னு பவி ஒரு பக்கம் மூலையில் புலம்போ புலம்போன்னு புலம்பி தள்ளிட்டு இருப்பாங்க. ஸ்டோரியை கேட்டுட்டு நீங்கள் என் மேலே எவ்வளோ காண்டில் இருப்பீங்கோ அதையும் புலம்பி தள்ளுங்க. கமெண்ட்ஸில் நானும் ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கிறேன். அகைன் சேம் டைலாக் தான். லைக், ஷேர், மறக்காமல் கமெண்ட், மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீதி ஸ்டோரி என்னங்கிறது நான் நெக்ஸ்ட் சொல்கிறேன். I think நான் நெக்ஸ்ட்டு ஸ்டோரி சொல்லுவேனா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஐ மீன் டியூஸ்டே ஸ்டோரி சொல்லுவேனா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னுடைய ஃபேவரேட் அண்டு என்னோடய லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் பர்சன் வராங்க. அதனால் என்னால் ஸ்டோரி டியூஸ்டே சொல்ல முடியாது. அவங்க இங்கே ஒரு 2 டேஸ் இருப்பாங்க. நான் என்னுடைய இருக்கிற நேரம் எல்லாத்தையும் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ்க்குமே என்னால் கமெண்ட் பண்ண முடியாது, மன்னிச்சுக்கோங்க. அவங்க என்னோடய லைஃப்பில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பர்சன். அவங்க வேறு யாரும் இல்லை, என்னோடய சிஸ்டர். அவங்க வராங்க. ஸோ நான் அவங்க கூட தான் ஹாப்பியாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ மன்னிச்சுக்கோங்க, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஸ்டோரி வராது. And thank you so much for your understanding. என்ன புரிஞ்சுக்கிட்டதுக்கு, என்ன புரிஞ்சிக்க முடியாது இல்லையா, ஸோ என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்கும் குட் நைட். நான் அகைன் உங்களை புதன்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை மீட் பண்ணுற ஸ்டோரி மூலிமா. எல்லாருக்கும் good night again. Thank you.